வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் இரண்டாவது வினாவுக்கு இலகு வழியில் சரியாக விடை காணும் விளக்கம். பின்வரும் உருவில் உள்ள பாதணிகளிடையே ஒன்றோடொன்று பொருந்தும் பாதணிகளில் எத்தனை சோடிகளை ஒரே தடவையில் வேறுபடுத்தலாம்? அதாவது பாதணி என்பது செருப்போ, ஒன்றோடொன்று பொருந்தும் பாதணிகளின் எத்தனை சோடிகள், ஒன்றோடொன்று பொருந்துவதென்றால் வலது கால் இடது கால் செருப்புகளாக எத்தனை சோடிகளை, சோடி என்றால் ரெண்டு, ஒரே தடவையில் வேறுபடுத்தலாம். அதாவது ஒரே தடவையில் இவற்றை வேறுபடுத்தினால் சோடி சோடியாக எத்தனை சோடிகள் வரும் என்பது கேள்வி. இப்போ இந்த வினாவில் நாங்கள் அடைப்பில் இருக்கிற செருப்புக்களின் எண்ணிக்கையை முதல் கணிப்பிட வேண்டும். அதில் மேற்பக்கமாக நாலு செருப்பு, நடுவில் ஒரு செருப்பு, கீழ்ப்பக்கமாக ஐந்து செருப்பு, அதற்கு கீழ் ஒரு செருப்பாக மொத்தம் பதினோரு செருப்புக்கள் இருக்கின்றன. இப்போ பதினொன்றை நாங்கள் இரண்டால வகுத்தால் இதிலே ஆகக்கூடியது ஐந்து சோடிதான் வரலாம். ஆனால் இங்கே விடை ஆறு என்று இருப்பதை இப்போ பொருந்தவில்லை என்பது எங்களுக்கு தெளிவாகிவிட்டது. இப்போ பதினொரு செருப்புகளில் இங்கே செருப்பின் வகைகள், அதாவது அளவு படிமத்தின்படி செருப்புக்கள் வெவ்வேறு வகையாக இருக்கின்றது. இந்த செருப்புக்களை வகைப்படுத்தும் போது நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் நான் இங்கே இந்த காணொலியில் வலது பக்கமாக குறித்திருக்கிறேன். வலது பக்க கால் செருப்பின் இடதுபுறமாக பெருவிரலும், வலது பக்க கால் செருப்பில் பெருவிரல் எங்கே இருக்கும்? இடதுபுறமாக இருக்கும். இடது பக்க கால் செருப்பிலே வலதுபுறமாக பெருவிரலும் அமைந்துள்ளன. இப்போ எங்கட கால்களை பார்த்தா தெரியும், வலது பக்க காலில் பெருவிரல் எங்கே இருக்குது? இடது பக்கமாக தான் இருக்குது. இடது பக்க காலில் பெருவிரல் எங்கே இருக்குது? வலதுபுறமாகத்தான் இருக்குது. அப்போ இந்த பெருவிரல் இணைப்பு இங்கே எவ்வாறு இருக்கின்றதோ அதை கொண்டு தான் நாங்கள் இங்கு சோடிகளை கணக்கிட முடியும்.
முதல் வரிசையில் உள்ள நாலு ஸ்லிப்பரில் செருப்புக்களில் முதலாவதும் மூன்றாவதும் சேர்ந்தால் ஒரு சோடி உருவாகும் என்பது எங்களுக்கு புலனாகின்றது. அடுத்ததாக முதலாவது வரிசையில் உள்ள ரெண்டாவதும் இறுதியாக, அதாவது பத்தாவது அல்லது பதினோராவதாக கருதக்கூடிய செருப்பும் சேர்ந்தால் ஒரு சோடியாக வருமா என்றால் வரமாட்டாது. காரணம் என்னென்றால் அது இரண்டுமே வலது பா காலுக்குரிய செருப்புக்கள். பாருங்க, இடது பக்கம்தான் இது ரெண்டிலேயும் பெருவிரல் அடையாளம் இருக்கின்றது. அப்போ மேலே உள்ள செருப்புக்களில் முதலாவதும் மூன்றாவதும் சேர்ந்து ஒரு சோடி, நாலாவதாக இருப்பதோடு அகக்கீழே இருக்கிற மிகச்சிறிய செருப்பை சேர்த்தால் இன்னொரு சோடி, ரெண்டு சோடி வரும். இனி அடுத்ததாக நடுவில் இருப்பதோடு இரண்டாவது நிலையில் இருக்கின்ற இரண்டாவதை சேர்த்தால் இன்னும் ஒரு சோடி வரும். அப்போ மூன்று சோடி ஆகிவிட்டது. அடுத்ததாக கீழ்நிலையில் இடது பக்கமாக இருக்கின்ற, அதாவது இடது பக்கமாக இருக்கின்ற இடது கால் செருப்பு வலது பக்க பெருவிரல் கொண்டது. அதில் இருக்கின்ற நான்காவது செருப்போடு சேர்த்தால் ஒரு செருப்பு சோடி உருவாகும். அப்போ மொத்தத்தில் நாலு செருப்பு சோடிகளை இருக்கின்றது என்பது மிக தெளிவாகின்றது. இதை துல்லியமாக அவதானிப்பது தான் ஆற்றலுள்ள திறமையான மாணவரின் செயற்பாடாக இருக்கும். நன்று. அதாவது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை ஒரு போட்டி பரீட்சை, விவேகத்தை ஆய்வு செய்வது பத்து வயது பிள்ளைகளுக்கான பரீட்சை. இந்த பரீட்சைக்கு தேவையான முயற்சி என்பது விடாமுயற்சி. அது பலருக்கு இடையூறாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த காணொளிகளை பார்க்கிற பலரே சலிப்படைவார்கள், இது என்ன இந்த மனுஷனுக்கு தேவையில்லாத வேலை என்று. ஆனால் முயற்சி என்றால் இப்படித்தான் இருக்கணும். அது ஒரு சிலருக்குத்தான் பொருந்தும். அந்த ஒரு சிலரின் பிள்ளைகள் தான் பரீட்சையிலும் நல்ல பெறுபேறு பெறுவது கடந்த காலங்களில் நாங்கள் கண்டிருக்கிறோம். எதிர்காலங்களிலும் அதேதான் விளைவு ஆகும். நன்று. பாருங்கள், உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.